இன்று திரு திரு அவையானது கிறிஸ்து அரசரின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த சமயத்தில் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வாழ்ந்த ஆண்டுகாலம் முப்பத்தி மூன்று ஆண்டு காலங்கள். இதே போல முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த இன்னொரு அரசன் நிகழ்வையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த அரசன் நமக்கு தெரிந்த ஒரு அரசன், அலெக்சாண்டர் என்னும் கிரேக்க மாமன்னன். இந்த அலெக்சாண்டர் வாழ்ந்தது ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான். இந்த அலெக்சாண்டர் ஒரு மாபெரும் அரச குடும்பத்தில் பிறந்தான். மாசிதோனிய அரச குடும்பத்தில் பிறந்தான். அரிஸ்டாட்டில் என்னும் ஒரு மாபெரும் கிரேக்க தத்துவ இயலாளர் இவனுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுத்தார். இவன் வளரும் பொழுதே பல்வேறு போர்க்கலைகள் கற்றுத் தேர்ந்தான். அரச குடும்பத்தில் பிறந்தவன், பல்வேறு போர்க்கலைகள் கற்றுத் தேர்ந்தவன். இவன் தன்னுடைய அரசை உலகமெங்கும் விஸ்தீகரிக்க வேண்டும், உலகமெங்கும் அவன் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்பினான். ஆக எல்லா நாடுகளுக்கும் போர் தொடுத்தான். எந்த அளவுக்கு என்றால் கிரேக்க நாட்டில் பிறந்த அவன் இந்தியா வரை வந்து போரஸ் என்ற மன்னனுக்கு எதிராக போர் தொடுத்த வரலாறும் உண்டு. அதில் வெற்றியும் பெற்றான். ஆக இந்த மன்னன் செல்லுமிடமெல்லாம் அவன் வெற்றியும் பெற்றான். இவனுடைய அவனுடைய அந்த இராணுவ படையில் எல்லா வகையான படைகளும் இருந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. எந்த அளவுக்கு என்றால் யானை படைகள் வைத்து வரைக்கும் வைத்திருந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. ஆனால் இறக்கும் பொழுது ஒரு காய்ச்சல் வந்து ஒரு பத்து நாள் இறந்து இறந்து போனான். கிறிஸ்து அரசன் விழாவுக்கு வருவோமே. கிறிஸ்து அரசர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். ஒரு எளிமையான குடும்பத்தில் ஆசியாவின் ஒரு கிராமத்தில் பிறந்தார். யாருக்கு பிறந்தார்? ஒரு தச்சு தொழில் செய்கின்ற ஒருவருக்கு மகனாக பிறந்தார். எங்கே படித்தார்? விவிலியம் எங்கே படித்தார் என்று நமக்கு சொல்வது கிடையாது. ஆனால் நாசரேத்திலிருந்து பெத்லகேம் வந்த பொழுது, அவர் கோயில் காணாமல் போன பொழுது அங்கிருந்த அறிஞர்கள் அவர் பேசுவதை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்ததாக விவிலியம் சொல்லுகின்றது. என்ன அர்த்தம் தெரியுமா? நாசரேத் என்னும் ஒரு குக் கிராமத்திலிருந்து வந்திருந்த இந்த சின்ன சிறுவனுக்கு எப்பேற்பட்ட ஞானம் என்று அவர் வியந்தார்கள் என்று என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள்.
நம்முடைய ஆண்டவர் பல நாடுகளுக்கு சென்றவர் கிடையாது. அவருடைய மொத்த முப்பத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கையுமே ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அமைந்திருந்தது. பாலஸ்தீனத்துக்குள்ளும் இஸ்ராயலுக்குள்ளுமாக அமைந்திருந்தது. இவ்வளவுதான் அமைந்திருந்தது. இன்றைக்கும் நீங்கள் திருப்பயணம் சென்றால் அந்த மொத்த இயேசு வாழ்ந்த மொத்த ஊர்களையும் ஒரே நாளில் நீங்கள் போய்விட்டு வந்துவிட முடியும். அவ்வளவுதான் தொலைவே. இவருக்கான இராணுவம் இப்படி இருந்தது. இவருக்கான இராணுவம் என்று ஒன்றுமே கிடையாது. இவர் தேர்ந்தெடுத்த அனைவருமே சாதாரண மக்களாக, எளிய மக்களாக இருந்தார்கள். ஆக ஒரு மன்னன் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்துவிட்டு சென்றான். இன்னொருவர் அதே முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார். ஒருவன் எல்லாவற்றையும் தனக்காக இருந்து ஒரு அரச குடும்பத்தில் பிறந்து போர் பயிற்சிகள் பெற்று முறையாக கல்வி பயின்று உலகம் முழுக்க தனது ஆட்சிகளை கொண்டு வர முயற்சி செய்தான். இன்னொருவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து பெரும்பாலும் கல்வியறிவு பெறாமல் ஞானத்தில் சிறந்தவராக இருந்தார். ஆனால் ஒருவன் அவன் உலகம் முழுவதும் கொண்டு வந்த பிறகும் ஆட்சி செய்ய முடியாமல் போனான். இன்னொருவரை கிறிஸ்து அரசராக நாம் கொண்டாடுகின்றோம். ஆக உலகத்தின் வாழும் அரசர்களுக்கும் கிறிஸ்து அரசருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இன்றைக்கு கிறிஸ்து அரசர் என்று சொன்ன சொன்னவுடன் நமக்கு நினைவில் ஒரு ஒரு படம். எப்படி அவர் அரச உடைகள் அணிந்து ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்து ஒரு செங்கோலை பிடித்து கொண்டு தலையில் கிரீடம் வைத்து கொண்டு அவர் இருப்பதாக நமக்கு ஒரு படம் நமக்கு நமக்கு கிடைக்கிறது. அது கிறிஸ்து அரசர் கிடையாது. அப்படிப்பட்ட அரசரை இன்றைய நம்முடைய வாசகங்கள் முன்னிறுத்துவதும் கிடையாது. இவர் உலக அரசர்களைப் போல அரச உடைகள் உணை உடை உடுத்தி கையில் செங்கோலை பிடித்து கொண்டு தலையில் கிரீடம் வைத்துக்கொண்டு இவர் அரசை அரசாட்சி செய்ய வந்தவர் கிடையாது அன்பார்ந்தவர்களே. மாறாக அன்பினால் அரசை கட்டி எழுப்ப வந்தவர். நாம் நம்முடைய அரசர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகின்றன. குறிப்பாக நற்செய்தி வாசகங்கள் சொல்லுகின்றன. நம்முடைய அரசரின் சிம்மாசனம் சிலுவை. அவர் கையில் இருந்தது இரத்தம் வடிகின்ற இரத்த சுவடுகள். அவர் தலையில் அணிந்திருந்த கிரீடம் முள் முடியை கொண்டு தரிக்கப்பட்ட ஒரு கிரீடம். இந்த முள்முடி கிரீடம் நாம் நினைப்பது போல கிடையாது. நீங்கள் திருப்பயணம் சென்றால் அங்கே ஒரு வகையான ஒரு முள் தாவரத்தை பார்ப்பீர்கள். ஒவ்வொரு முள்ளும் ஏறக்குறைய ஒரு அங்குலம் நீளத்திற்கு இருக்கும். அப்படிப்பட்ட முள் கிரீடம் அது.
இந்த அரசரின் அரியணை சிலுவை, அவர் வைத்திருந்த செங்கோல் கிடையாது, இரத்தச் சுவடுகள், அவர் அணிந்திருந்தது தங்கத்தால் ஆன கிரீடம் கிடையாது, அது முள்ளினால் ஆன கிரீடம். நம்முடைய அரசர் அன்பை விதைக்க வந்தவர். கிறிஸ்து அரசர் பெருவிழா என்று கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாட வேண்டியது அவருடைய அன்பை. நம் கடவுள் நமக்காக ஏன் வர வேண்டும் என்று பார்த்தால், நம் கடவுள் நம்மீது வைத்திருந்த மாபெரும் அன்பினால் தான் வர வேண்டும். யோவான் நற்செய்தி சொல்வதைப் போல, கடவுள் இந்த உலகத்தின் மேல் எவ்வளவு அன்பு கூர்ந்தார் எனில் தம் ஒரே மகனையே கையளிக்கும் அளவுக்கு அன்பு கூர்ந்தார். நாம் கொண்டாட வேண்டியது இயேசுவின் அன்பை. நம்முடைய கடவுளுக்கு நம்மை மிகவும் பிடிக்கும். இன்றைக்குள்ள ஒரு பெரிய விஷயமே, நிறைய பேர் புலம்புவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேனுது, என்னை எல்லாம் வெறுக்கிறாங்க, எனக்கு யாருமே தேவை கிடையாது. ஊர் மொத்தமும் வெறுத்தாலும் வெறுக்காத ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னார். அவர் கிறிஸ்து அரசர். அந்த கிறிஸ்து அரசரின் குடிமக்கள் நாம். அவருடைய ஆட்சியின் கீழ் வருபவர்கள் நாம். சிலுவையின் ஆட்சியின் கீழ் வருபவர்கள் நாம். சிலுவை நமக்கு சொல்லித்தரு, கிறிஸ்து அரசர் நமக்கு சொல்லித் தருவது இன்னொரு பாடம் கூட அன்பார்ந்தவர்களே. இன்றைய வாசகங்கள் நாம் கவனித்திருப்போம். குறிப்பாக நற்செய்தி வாசகத்தில் கவனித்திருப்போம். யூதர்களின் அரசன் இவன் என்று எழுதியிருக்கும். அதுக்கு என்ன என்ன அர்த்தம் என்று சொன்னால், அது அவர் கொடுத்த பாராட்டு பத்திரம் கிடையாது. அவரை கிண்டல் செய்ய, கேலி செய்ய, அவரை அவமானப்படுத்த அவருக்கு சூட்டப்பட்ட பட்டம்தான் அது. ஆனால் காலம் என்ன சொல்லுகிறது? காலம் கடந்த பிறகு இன்றைக்கு அவர் நிஜமாகவே நமக்கு அரசராக இருக்கின்றார். இன்றைக்கு அலெக்சாண்டரை பற்றி நிறைய பேருக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சரித்திரம் படித்தவர்களுக்கோ அல்லது வரலாறு படித்தவர்களுக்கோ இது தெரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இயேசுவை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஒரு கிறிஸ்துவ ஆலயம் உண்டு என்று சொன்னால் அங்கே மக்கள் அன்பு செய்பவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்வதற்கு நிறைய பேர் உண்டு. இன்றைக்கு கிறிஸ்து அரசரின் ஆட்சி உலகமெங்கும் பரவி இருக்கிறது. ஏனென்றால் அது இராணுவத்தை கொண்டோ படைகளை கொண்டோ ஆயுதங்களை கொண்டோ அந்த ஆட்சி பரவவில்லை. இன்றைக்கு அந்த ஆட்சி பரவியதற்கு முக்கியமான காரணம் கிறிஸ்துவின் அன்பு மட்டுமே அந்த ஆட்சியை பரப்பியது. இன்றைக்கு உலகம் முழுக்க முழுக்க இருக்க கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடியது அந்த அன்பின் பணியை தான். பள்ளிக்கூடம் நடத்துகின்றார்களா, அது அன்பின் பணி. மருத்துவமனை நடத்துகின்றார்களா, அது அன்பின் பணி. ஆதரவற்ற இல்லங்கள் நடத்துகின்றார்களா, அது அன்பின் பணி. என்ன பணி செய்தாலும் அதற்கு அடிப்படையாக இருப்பது அதிகாரம் கிடையாது, மாறாக அன்பு.
அன்பு மட்டுமே நிரந்தரமானது. அதிகாரம், அலெக்சாண்டரின் அதிகாரம் அழிந்து போனது. இயேசு இறந்ததைப் போலவே அந்த மனிதனும் ஒன்றுமில்லாமல் இறந்து போனார். ஆனால் இன்றைக்கு அவர் நினைவில் கொள்பவர்களோ, அவர் வழி வந்தவர்களோ, அவரை கொண்டாடுபவர்களோ யாருமே கிடையாது. ஆனால் இயேசுவின் அன்பு இன்றைக்கும் ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து அரசரின் விழா நமக்கு சொல்லித் தருவது இரண்டு பாடங்களை. முதல் பாடம், நம்முடைய ஆண்டவரின் அரசு அன்பினை கொண்டு அமைக்கப்பட்ட அரசு. அன்புதான் நம் ஆண்டவரின் அரசுக்கு அடித்தளம். அந்த அன்பிலிருந்து தான் அனைத்து பணிகளும் அனைத்து விழுமியங்களும் பிறக்கின்றன. இரண்டாவது, அந்த அரசின் கீழ் வருகின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையை அன்பில் கட்டமைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை அன்பாக இருக்கட்டுமே. நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை அன்பு செலுத்துவதாக இருக்கட்டுமே. ஒருவேளை நீங்கள் அன்பு செலுத்தும் பொழுது உங்கள் அன்பை ஏற்றுக்கொள்ளாமல் மக்கள் போகலாம், சாத்தியம்தான். ஆண்டவர் அன்பையே மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது நம்முடைய அன்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் கிடையாது, நடக்கலாம். ஒருவேளை நம்முடைய அன்பை பெற்றுக்கொண்டவர்கள் நமக்கு துரோகம் செய்யலாம். கிறிஸ்து அரசருக்கு துரோகம் செய்தவர்கள் அவரோடு கூட இருந்தவர்கள் தானே தவிர வெளியாட்கள் கிடையாது. அதுவும் நடக்கலாம். ஒருவேளை அந்த அன்பின் காரணமாக நாமும் சிலுவையில் அறையப்படலாம். சிலுவையில் அறையப்படலாம் என்று சொல்லும் பொழுது நிஜமான இரண்டு குறுக்கு சட்டங்கள் கொண்ட சிலுவையை கிடையாது. மாறாக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய துன்பங்களை நாம் அனுபவிக்கலாம், அதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அத்தனை நடந்தாலும் எப்படி நம்முடைய ஆண்டவர் தம்முடைய அடிப்படை இயல்பான அன்பை கைவிட்டு விடவில்லையோ, அதே போல எவ்வளவு துன்பங்கள் நடந்தாலும், எவ்வளவு நிராகரிப்புகள் நடந்தாலும், எவ்வளவு துரோகங்கள் நடந்தாலும் நம்முடைய அன்பை நாம் விட்டுவிடக்கூடாது என்பதுதான் கிறிஸ்து அரசரின் விழா நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். அதிகாரம் அல்ல, ஆட்சி அல்ல, இராணுவம் அல்ல, இது எதுவுமே நிலைத்திருக்காது. நிலைத்திருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று அன்பு மட்டுமே. அன்பு மட்டுமே நம் ஆண்டவரின் அரசின் அடித்தளம். நம்முடைய ஆண்டவர் ஒரு அரசனைப் போல் வீற்றிருக்கக்கூடியவர் அல்ல, மாறாக சிலுவையிலிருந்து நமக்காக ஆட்சி செய்யக்கூடியவர் என்பதே இந்த விழாவின் பாடம். கிறிஸ்து அரசன் விழாவை கொண்டாடுவோம். கிறிஸ்து அரசன் குடிமக்களாக வாழ முயற்சி எடுப்போம். கிறிஸ்து விதைத்த அதே அன்பை நாம் விதைப்போம். இறைவனும் துணை இருப்பார். ஆமென்.